நேர்களே, colour therapy in the screen, of the screen, for the screen. அதாவது ஸ்க்ரீனுக்கு கருப்பு கலர், ஸ்க்ரீனுக்காக கருப்பு கலர் இருக்கலாமா? இருந்தால் அது என்ன, தீமையா நன்மையா? எந்த திசையில் இருக்கலாம், எந்த திசையில் இருக்கக்கூடாது? நேர்களே பாருங்க, ஃபஸ்ட்டு ஆஸ் ஏ ஸ்க்ரீன் நீங்கள் கருப்பு கலர் யூஸ் பண்ணவே கூடாது. எந்த திசையிலையும் கருப்பு கலர் யூஸ் பண்ண கூடாது. வீட்டில் கருப்பு கலர் உடைய ஸ்க்ரீன், ஸ்லைடு, ஜன்னல் அல்லது ஜன்னலை மறைக்கிறதுக்காக நம்ம அது ஆட்டோமேஷன் ஸ்க்ரீன் அல்லது மேனுவல் ஸ்க்ரீன் அல்லது ஒரு புடவை, கருப்பு புடவையை தினமும் வெளியிலேருந்து அவன் பார்க்குறான் இவன் பார்க்குறான் அப்படின்னு சொல்லி கருப்பு கலராக தொங்கி விடுறீங்கன்னா என்ன நடக்கும் பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ் முன்னே நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதினேன் ஒரு நியூஸ் பேப்பரில், if you use colour black what will happen. அதுக்கப்புறம் ஒரு இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னே ஒரு வெளிநாட்டில் அந்த பிளாக் பற்றி ரிசர்ச் நடந்து அது அப்படியே வந்தது, அதுவும் படித்தேன். எனக்கு இப்போ இருக்கிற லாங்குவேஜில் சொல்லும் பொழுது it is an copy paste அப்படின்னு சொல்லுவேன். பாருங்க, கிரகம் என்ன சொல்லுகிறது? ஒரு மனிதனை பார்த்தால் டல்லாக இருப்பார். ஒரு வயதானவர் பார்த்தா என்னப்பா ஆக்ரஷணமாக இருக்கிறார். இந்த ஆக்ரஷணமாக இருக்கிற மனிதன் உடம்பில் துணி கம்மியாக இருக்கும். அல்லது நல்ல துணி போட்டுக்கிறாருன்னா அவர் காலில் சீக்கிரம் ஏந்திருக்கிறவராக இருப்பார். தெய்வ நம்பிக்கை உள்ள மனிதனாக இருப்பார், பூஜை செய்கிறவராக இருப்பார். இந்த கலர் பிளாக் என்ன செய்யுது? ஒரு மனிதனை சோம்பேறியாக்குது, சாப்பாடுடைய கண்ட்ரோலை குறைக்கிறது, சாப்பாடுடைய கண்ட்ரோலை குறைக்குது, நெகட்டிவ் தாட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுது.
இந்த வீட்டில் அடிதடி பண்ணுறவங்க, வெளியே போய் அடிதடி பண்ணுறவங்க, நம்ம என்ன பேசுகிறோம் அந்த பேச்சை கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பது, இதுக்கெல்லாம் காரணமே பிளாக் தான். இப்பொழுது நான் ஒரு எக்ஸ்ட்ரா astrology உடைய ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரிசர்ச் சொல்கிறேன். ஒரு சென்னையில் நம்பர் ஒன் ஜுவல்லரி அப்படின்னு சொல்லுவேன், நார்த் இந்தியன் பெரிய பணக்காரர்கள் ஒன் டூ த்ரீல வரும், அவ்வளோதான். அவங்க வந்து அவங்க வீட்டில் பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட வந்தாங்க. டென் டுவெல் இருக்கலாம். அப்பொழுது நான் சொன்னேன், சார் உங்கள் வீடு சவுத் ஃபேஸிங்காக இருக்கும், ஒரு ரூம் ஃபுல்லாக பிளாக் இருக்குது, அதனால் பித்ர தோஷம் உருவாகுது அப்படின்னு சொன்னேன். இல்லையே, எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் ஜெயின், நாங்கள்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டோமே அப்படின்னு. சார் பாருங்க அப்படின்னாங்க. அப்போது எனக்கு அவங்களுக்கு ஒரு பில்டிங் அல்டான்ஸ் ரோட்டில் இருக்குது, அங்கே இட்டுன்னு போகிறாங்க. பங்களோ, பெரிய பங்களோ. வீடெல்லாம் பார்த்து வாசல்லாம் சொல்லிட்டு வரும்போது சொன்னேன், சார் அவங்க கேட்குறாங்க, சார் நீங்கள் பிளாக் சொன்னீங்களே, எந்த ரூம்லேயே வரலையே, இன்னும் வீடே பார்க்கலையேப்பா, முடியலையேன்னு. செகண்ட் ஃப்ளோரில் போகிறோம், மருமகள் வீடு, இந்த மருமகள் ரெண்டாவது மருமகள் இருக்கிற ரூம். அப்பொழுது நான் சொன்னேன், நீங்களாம் எந்த ரூம்? இல்லை சார், மருமகள் ரூமுக்கெல்லாம் நம்ம எதுக்கு வரோம் அப்படின்னாங்க. கரெக்டு, ஆனால் மாமியார் வந்து பார்க்கணுமே அப்படின்னு. மாமியார் மருமகள் என்ன செய்கிறாங்க எல்லோருக்கும் தெரியணும் இல்லையா? அப்பொழுது அவங்க அண்ணன் சொல்கிறார், சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு அப்படின்னா. அந்த லாஸ்ட் ரூமை பார்க்குறோம், ஸ்க்ரீன் பிளாக், தலகாணி பில்லோ பிளாக், தலகாணி பில்லோ பிளாக், பெட்ஷீட் பிளாக். அவரை கேட்டேன், இந்த பையன் எவ்வளோ மணிக்கு ஏந்திருக்கிறான்? பதினோரு மணிக்கு. இந்த அம்மா கிச்சனுக்கு வராங்க. இல்லை சார், கிச்சனில் நாலு பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு என்னையா வேலை? சாப்பிட்றது, தூங்குறது, சும்மா அப்படியே ரெடியாக வர்றது போகிறது. சீதள நோய் இருக்குமே அப்படின்னு. இருக்குது. யார்கிட்டையும் பழக மாட்டார்களே. ஆமாம், பழகிறதில்ல. கோபம் அதிகமாக வருமே, வருகிறது. ஐயா உங்களுக்கு பெட்ரூம் சவுத் வெஸ்டில் இருக்குது, நீங்கள் பிளாக் கலர் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும், ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் அதிகமாகிவிடும், வீண் செலவு செய்கிற பழக்கம் அதிகமாகிவிடும், மனநோய் இருக்கும், மன நிம்மதியாக இருக்க மாட்டீர்கள். வடகிழக்கில் ரூம் இருக்குது, வடகிழக்கில் ரூம் இருக்குது, அங்கே பிளாக் இருந்தால் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஒத்துக்காது.
நீங்கள் நாலாவ நாலாவ ஏதாவது ஜூதை விளையாடி விட்டு பணத்தை லாஸ் பண்ணுவீங்க, பணத்தை லாஸ் பண்ணுவீங்க, தலையே தூக்க முடியாது, பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். வடக்கில் பிளாக் இருந்தால் கோடீஸ்வர குடும்பம், ஸ்க்ரீன் பற்றி பேசுகிறோம், வேறு எதுவும் கலரில் சொல்லலை. Screen, if you have screen in black in the north இருந்தால் கோடீஸ்வரன் பிச்சைக்காரனாக மாறிவிடுவான். கோடீஸ்வரன் பிச்சைக்காரனாக மாறிவிடுவான். வடமேற்கில் இருந்தால், வடமேற்கு திசைக்கு அதிபதி சந்திரன், சந்திரனின் வண்ணம் வெள்ளை, அந்த இடத்தில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் மனநோய் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு no black in the office as a screen and no black screen in any house or குடிசை ஹட்டில் கூட இருக்கக்கூடாது. இது இல்லாமல் இருந்தால் நீங்கள், நான், என்னுடைய குடும்பம், நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.